அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வேத ஜோதிடத்தில் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். இவர் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாகவும் விளங்குகிறார். தற்போது சுக்கிரன் மேஷ ராசியில பயணித்து வருகிறாரு. இந்த நிலையில ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறாரு. சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசிக்கு செல்வதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே சற்று சிறப்பாக காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு பிரச்சனைகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். தற்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு வந்து பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சாதகமான ஒரு பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிரன் வந்து ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து உச்சம் பெற்றோ அல்லது சாதகமான நிலைகளில் இருந்தாலோ பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சுகமான வாழ்வுக்கும் செல்வ வளம் மிக்க வாழ்வுக்கும் ஒரு கருதப்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான சௌகரியங்களும் வசதிகளும் எளிதாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறாரு. கிட்டத்தட்ட அவர் தன்னுடைய சொந்த இடத்திற்கு மாறுகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலான ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி யோகத்தை ஏற்பட போகிறது இந்த சுக்கிரன் பெயர்ச்சியின் காரணமாக. ஒரு ஒன்று இரண்டு ராசிகளை தவிர சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி வந்து ஒரு சிலவங்களுக்கு சாத ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக மிக யோகமான ஒரு பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது கன்னி ராசியினருக்கு சாதகமான நிலைகளில் உருவாகியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அனைத்து விஷயத்திலையுமே சரிங்க, அனைத்து விஷயத்திலையுமே சாதகமான நிலைகள் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுலேயும் ஒரு சில குறிப்பிட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் வந்து இரண்டு அப்படி இல்லை ஆமாம் இரண்டு மற்றும் ஒன்பதாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாவது வீட்டில் சுக்கிர பகவான் நுழைய போகிறார். இந்த நேரத்தில் உங்களுடைய தொழில் தொடர்பான உங்களுடைய ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றுவதில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக லாபத்தை வழங்கும். தொழில் பங்குதாரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு நல்ல பணம் சம்பாதிப்பதற்கும் இந்த பணத்தை சேமிப்பதற்கும் வலுவான நிலையில் இருப்பதை உங்களால் உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறலாம். உங்களுடைய மனைவியுடன் சுமூகமான உறவை பராமரிக்கிறதுலையும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் மனைவியிடமிருந்து நல்ல ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாது. மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பெயர்ச்சியின் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் ஏற்றங்கள் அதிக அளவில் ஏற்படுங்க. மேலதிகாரி மற்றும் கீழே பணிபுரிபவர்களிடமிருந்து சில மனக்கசப்புகள் இருந்திருக்கும். அந்த மனக்கசப்புகள் சற்று மாறி காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துறையில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அதீத அளவில் லாபமும் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா பேரதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இந்த நேரத்தில் நிதி வருவாய் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். நாலாபுறத்தில் இருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வலுவாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு அதி அற்புதமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையுடனான உங்களுடைய உறவுல ஈர்ப்பை நீங்கள் அதிக அளவில் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் இருவருக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அளவில் ஒரு அந்யோன்யம், அன்பு, அரவணைப்பு இது எல்லாமே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒரு ஒற்றுமை பலப்படும் காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் மற்றும் நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. உத்தியோகத்தில் உங்களுக்குரிய அங்கீகாரம் மற்றும் வெகுமதிகளை நீங்கள் பெறுவீங்க.
நீங்கள் வணிகத்துறையுடன் இணைந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வணிகத்தில் நல்ல வெற்றியை மற்றும் அதிக லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் பெறக்கூடிய பணத்தை பயன்படுத்துவதில் வெற்றி பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனைவியுடன் சரியான ஒருங்கிணைப்பை பராமரிக்கிறதுலையும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது மிக சிறப்பாகவே இருக்கும். இது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சரியான உற்சாகம் காரணமாகவும் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக ஆர்வம் காட்டுவதுடன் ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நிலையும் உங்களுக்கு உருவாகும். இந்த சுக்கிரன் பெயர்ச்சியின் போது நீங்கள் ஆன்மீக நோக்கங்களுக்காக ஒரு பயணத்தையும் மேற்கொள்ளலாம். இந்த நேரத்தில் நீங்கள் அனைத்து நன்மைகளையும் பெற முடியாத நிலையில் இருந்தாலும் இதன் காரணமாக நீங்கள் முழுமையான திருப்தியை பெற முடியும். வணிகம் முன்னணியை பற்றி பேசும் பொழுது நீங்கள் புதிய வணிக தொடர்புகளை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா பெருமளவில் லாபமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இந்த காலகட்டத்தில் செலவுகள் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அத்தியாவசிய செலவுகளை தான் மேற்கொள்வீங்க, அனாவசிய செலவுகளை நீங்கள் மேற்கொள்ள மாட்டீங்க. கடந்த காலம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அனாவசியமாக நிறைய செலவுகள் செய்திருப்பீங்க, வீண் விரய செலவுகள் நிறைய ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறமா கன்னிராசி அன்பர்களுக்கு வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது, அனாவசிய செலவுகளும் இருக்காது. அத்தியாவசிய செலவுகளை மட்டும்தான் நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்கள் இதன் காரணமாக பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிக அளவிலேயே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது பார்க்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் செழிப்பு இது இதற்கு காரணியாகவும் விளங்குகிறார், காதலுக்கு காரணியாக இருக்கிறார். காதல் விஷயங்கள் அப்படிங்கிறது வரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளேயே காதல் மலர வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நான் திருமணமாகாதவர்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்கள் தன்னுடைய துணையை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காதலித்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. திடீர் திருமணம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை விஷயம் அப்படின்னு வரும்பொழுது பெரியதளவில் வேலை விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. என்ன வேலை விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் பொறுப்புகள் இருக்கும், வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படும். முன்னுக்கு பின்னான ஒரு வேலை வந்து உங்களுக்கு இருக்கும். அதிகமாக நீங்கள் உழைக்க வேண்டியது காலகட்டமாக இருக்கும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி. வே வேலை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி வேலையிடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பண வருவாய் இருக்கும். நீங்கள் விரும்பிய தொகையை வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப சாதகமான நிலைகளை அனுபவிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் காலதாமதமாகி இருக்கலாம், இழுபறியாகி இருக்கலாம். இப்போ வரைக்கும் இழுபறியாகி கொண்டே தான் இருக்கும். ஆனால் மே பத்தொம்போதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போவே நீங்கள் அதனுடைய தாக்கத்தை கொஞ்சம் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருப்பீங்க. யாருக்கிட்டேயும் உங்களால் தவணை சொல்லவே முடியாது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாபம் மற்றும் வளர்ச்சி அடைவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை வசதி வாய்ப்பு பெறுகிறது அப்படின்னு சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையே பார்த்தீங்க அப்படின்னா அடியோடு மாற ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு மிக மிக சாதகமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ராகு கிரகத்திற்கு யாகம் நடத்துங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளும் மேன்மைகளும் வாழ்க்கையில் உருவாகும்.